செய்யார் அருகே ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பொதுமக்களுக்கு கரும்பு ஜூஸ் கொடுத்து வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த அனக்காவூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அனப்புத்தூர் கிராம கூட்டு சாலையில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளரை ஆதரித்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கரும்பு ஜூஸ் பிழிந்து கொடுத்து பொதுமக்களிடம் வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து கலசப்பாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆரணி நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளருமான பன்னீர்செல்வம் வீதி வீதியாக சென்று கடந்த அதிமுக ஆட்சியில் செய்த பல்வேறு சாதனைகளை பற்றி பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அப்பொழுது அனுப்பத்தூர் கிராம கூட்டு சாலையில் கரும்பு ஜூஸ் பிழிந்து கொடுத்து பொதுமக்களிடம் வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசீலன், அனக்காவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செய்யாற்றை வென்றாந்துரை, அவைத்தலைவர் சேகர், பையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவராஜ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.